வாழ்க்கையில உச்சக்கட்ட பண பிரச்சனை, தொடர்ந்து பண கஷ்டம், மேலும் மேலும் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை, எவ்வளவு பணம் வந்தாலும் பத்த மாட்டேங்குது, வீண் வரைய செலவுகள் அதிகமா இருக்கு. இப்படி பணம் சார்ந்த பிரச்சனைகள் இன்னைக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமா இருந்துகிட்டு தான் இருக்கு. பணத்தோட தேடலும் அதிகமாவே இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா பணம் இல்லைன்னா இன்னைக்கு வாழ்க்கையே இல்லைங்கிற சூழ்நிலை தான் நம்ம எல்லாருக்குமே இருக்கு. இப்படிப்பட்ட பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையை தீர்க்கக்கூடிய சக்தி வாய்ந்த தண்ணீர் பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு நமக்கு மே மாசம் பத்தொன்பதாம் தேதி திங்கட்கிழமை. இந்த திங்கட்கிழமை சந்திர பகவான் மற்றும் சிவபெருமானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். தண்ணீர் சந்திர பகவானுக்கு உகந்தது. திங்கட்கிழமை நாள்ல தண்ணீரை வச்சு செய்யக்கூடிய பரிகாரங்கள் நமக்கு கை மேல பலனை கொடுக்கும். அது மட்டும் இல்லாம தண்ணீருக்கு ஞாபக சக்தியும் ரொம்ப ரொம்ப அதிகம். நம்ம எண்ணங்களை ஈர்க்கக்கூடிய சக்தியும் அதிகம். இத அறிவியல் பூர்வமாவே நிரூபிச்சிருக்கிறாங்க. அதனாலதான் தண்ணீரை வச்சு செய்யக்கூடிய பரிகாரங்கள் நம்ம எல்லாருக்குமே கை மேல பலனை இன்னைக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கு. அந்த வகையில இந்த பரிகாரத்தை தவற விடாதீங்க. இன்னைக்கு இந்த பரிகாரத்தை செய்யறதுனால என்னென்ன பலன்கள் கிடைக்கும்னு பாத்தீங்கன்னா, முதல்ல பணவரவுல இருக்கக்கூடிய தடைகள் நமக்கு நீங்கும். அடுத்ததா பாத்தீங்கன்னா பணத்துக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப் மாறும். பணத்தை ஈர்க்கக்கூடிய ஃப்ரீக்குவன்சில நாம அலைன் ஆவோம். அதே மாதிரி நம்ம மைண்ட் செட்டும் பணத்தையும் வளங்களையும் ஈர்க்கக்கூடியதா மாறும். இப்ப சொல்ல போற இந்த பரிகாரத்தை இந்த நாள்ல செய்யறதுனால பணவரவுக்கான புது ஆப்பர்ச்சுனிட்டிஸ், அதாவது பணம் வர்றதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகரிக்கும். சரி, இந்த வீடியோல பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க உங்க வீட்டுல இருந்து, அதே மாதிரி உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்து, உங்க ஆபீஸ்ல இருந்து, இப்படி எங்க இருந்து வேணாலும் செய்யலாம். எந்த விதமான கட்டுப்பாடுகளும் இல்லாத, அதே சமயம் பத்து பைசா கூட செலவே இல்லாத பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன்.
இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு டம்ளர் தண்ணீர் நமக்கு தேவைப்படும். குடிக்கக்கூடிய தண்ணீர், ட்ரிங்கிங் வாட்டரா நீங்க எடுத்துக்கோங்க. அதே மாதிரி முடிஞ்ச அளவுக்கு கண்ணாடி டம்ளரை பயன்படுத்துறது நல்லது. உங்ககிட்ட கண்ணாடி டம்ளர் இல்லைன்னா கண்ணாடி வாட்டர் பாட்டில் இருந்தா அதை யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா கண்ணாடி கிண்ணம் இருந்தா கூட நீங்க பயன்படுத்திக்கலாம். ஏன் கண்ணாடியால ஆன பொருட்களை நாம இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்தணும்னு கேட்டீங்கன்னா, கண்ணாடியால ஆன பொருட்கள் பஞ்சபூத தத்துவத்துல நமக்கு மண் தத்துவத்தை குறிக்குது. இந்த மண் தத்துவத்துக்கும் பணவரவை நமக்கு ஈர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு சக்கரத்துக்கும் மிகப்பெரிய தொடர்பு இருக்கு. அந்த வகையில கண்ணாடியால ஆன பொருட்களை பணவசியத்துக்கான தாந்திரிக பரிகாரங்கள்ல நாம செய்யும் போது நமக்கு கை மேல பலன் கிடைக்கும். ஒரே ஒரு டம்ளர் தண்ணீர் மட்டும்தான் இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவைப்படும். வேற எந்த ஒரு பொருளும் நமக்கு தேவை கிடையாது. இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா, இந்த நாள் ஃபுல்லா நீங்க எப்ப வேணாலும் செய்யலாம். இருந்தாலும் பெஸ்டான டைம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நைட்டு எட்டு மணியில இருந்து ஒன்பது மணிக்குள்ள இருக்கக்கூடிய சந்திரஹோரை நேரம் நமக்கு பெஸ்டான டைமா இருக்கு. உங்களால முடியும்னா இந்த டைமை பயன்படுத்திக்கோங்க. அப்படி இல்லைன்னா நைட்டு நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு தூங்குங்க. சரி, இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். சரி, இதுக்கப்புறமா இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட உங்களுக்கு எவ்வளவு பணம் தேவையோ அதை சொல்லி மனசு உருகி பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. அவசர பண தேவை இருக்கிறவங்க அந்த பணத்தை இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேளுங்க. அதே மாதிரி கடன் பிரச்சனை இருக்கிறவங்க உங்களுக்கு எவ்வளவு கடன் இருக்கோ அந்த மொத்த கடன் தொகை வேணும்னு சொல்லி இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கேளுங்க. அதாவது உங்களுக்கு ரெண்டு மூணு கடன் இருக்கு, ரெண்டு மூணு கடனையும் சேர்த்து மொத்தமா அஞ்சு லட்சம் ரூபாய் வருதுன்னா எனக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் பணம் தேவைப்படுது அப்படின்னு சொல்லி நீங்க கேளுங்க. இப்போ குழந்தைங்களுக்கு ஸ்கூல் திறக்க போற சமயம் ஃபீஸ் கட்ட வேண்டிய சூழ்நிலை நம்ம எல்லாருக்குமே இருக்கு. உங்களுக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு எவ்வளவு பணம் வேணுமோ அந்த பணத்தை இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்க கேளுங்க. அப்படி இல்லைன்னா மாசம் மாசம் உங்களுக்கு எவ்வளவு சம்பளம் வேணுமோ அதை கேட்கலாம். அதே மாதிரி ஒவ்வொரு மாசமும் செய்கின்ற தொழில்ல வியாபாரத்துல எவ்வளவு லாபம் வரணும்னு நினைக்கிறீங்களோ அதை கூட நீங்க கேட்கலாம். இப்படி உங்க தேவைக்கு தகுந்த பணத்தை நீங்க கேட்டதுக்கு அப்புறமா ஒரு டம்ளர் தண்ணீரை உங்க ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சுக்கிட்டு இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்க கூடிய ஹோபனோபோனோ பிரேயரை நீங்க உங்களால எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்க. எந்த ஒரு எண்ணிக்கை கணக்கும் வச்சுக்க வேண்டாம்.
மினிமம் அஞ்சு நிமிஷம், மேக்சிமம் உங்களால எவ்வளவு நேரம் சொல்ல முடியுமோ அவ்வளவு நேரம் சொல்லலாம். உங்க மனசுக்கு போதுங்கிற ஒரு திருப்தி ஏற்படும். அது வரைக்கும் இந்த ஹோபனோபோனோ பிரேயரை சொல்லுங்க. நம்ம சேனல்ல தொடர்ந்து ஹோபனோபோனோ பிரேயரை சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா இது எல்லாருக்குமே ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட்டை கொடுத்துக்கிட்டு இருக்கு. நானுமே தொடர்ந்து ரெண்டு வருஷத்துக்கு மேல இந்த ஹோபனோபோனோ பிரேயரை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு நல்ல ரிசல்ட் கிடைச்சிக்கிட்டு இருக்கு. அதனாலதான் திரும்ப திரும்ப உங்களுக்கு நான் இந்த ஹோபனோபோனோ பிரேயரை ஷேர் பண்றேன். அதே மாதிரி ஹோபனோபோனோ பிரேயர்னா என்னன்னு தெரியாதவங்களுக்கு ஏற்கனவே ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி நம்ம சேனல்ல இத பத்தி டீட்டெயிலா ஒரு வீடியோ நான் கொடுத்திருக்கேன். அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் கொடுக்கறேன். விருப்பம் இருந்ததுன்னா செக் பண்ணி பாருங்க. இப்ப நீங்க சொல்ல வேண்டிய அந்த ஹோபனோபோனோ பிரேயர் உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும். நானும் சொல்லி காமிக்கிறேன். I am open now to wealth and light. Money flows to me day and night. I release all fears. I let them go. Abundance in me starts to grow. Money is coming to me. Universe is looking to me. I am sorry. Please forgive me. Thank you. I love you. இது கொஞ்சம் பெருசா தான் இருக்கும். இதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிட்டு நீங்க பார்த்து படிக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த வீடியோவை பாஸ் பண்ணிட்டு கூட நீங்க பார்த்து படிங்க. இந்த மாதிரி இந்த ஹோபனோபோனோ பிரேயரை இப்ப நான் சொன்ன முறைப்படி சொல்லும் போது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பணவரவுல இருக்கக்கூடிய தடைகள் நீங்கும். உங்க ஃப்ரீக்வன்சி லெவல் பணத்தை அட்ராக்ட் பண்ணக்கூடிய லெவலுக்கு உயரும். அதே மாதிரி பணத்துக்கும் உங்களுக்குமான ரிலேஷன்ஷிப் மாறும். பணத்தை ஈர்க்கக்கூடிய மனநிலை உங்களுக்கு ஏற்படும். இது இந்த ஹோபனோபோனோ பிரேயர் அற்புதமான மாற்றங்களை நம்ம வாழ்க்கையில ஏற்படுத்தி கொடுக்கும். இன்னும் சொல்ல போனா நம்ம வாழ்க்கையில மாயாஜாலத்தை ஏற்படுத்துதுன்னு சொல்லலாம். சரி, இந்த ஹோபனோபோனோ பிரேயரை உங்க மனசுக்குள்ள ஒரு திருப்தி நிலை ஏற்படுற வரைக்கும் நீங்க சொல்லுங்க. தண்ணீரை உங்க கையில வச்சுக்கிட்டு தான் நீங்க இந்த பிரேயரை சொல்லணும். இதுக்கப்புறமா அந்த தண்ணீரை நீங்களும் குடிக்கலாம். உங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கு கொடுத்து குடிக்க சொல்லலாம். உங்க வீட்டுல யார் சம்பாதிக்கக்கூடிய நபரோ அவர்கிட்ட கொடுத்து நீங்க குடிக்க சொல்லி சொல்லுங்க. குழந்தைங்களுக்கு இந்த தண்ணீரை கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இப்ப நான் சொன்ன இந்த தண்ணீர் பரிகாரத்தை ஒவ்வொரு திங்கட்கிழமை நாள்லயும் நீங்க செய்யலாம். இந்த திங்கட்கிழமை நாள்ல உங்களால செய்ய முடியலன்னா கூட அடுத்த வாரம் திங்கட்கிழமை அன்னைக்கு கூட நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. நிச்சயமா உங்க வாழ்க்கையில அற்புதமான மாற்றங்கள் ஏற்படும். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.